அது என்னன்னா அவங்களுக்கும் அப்ப இதுல சம்பந்தம் இருக்கான்னு தானே நாங்களும் யோசிப்போம். அப்ப எங்களுக்கு அரசாங்கம் உதவியே பண்ணாதா? மக்களுக்காக அரசாங்கம்னு சொல்றது பொய்யா? இது என்ன நடக்குது நாட்டுல? எங்களுக்குன்னா சரியான மாதிரி பயமா இருக்கு. சீரியஸ்லி ரொம்ப பயமா இருக்கு. இந்த நாட்டுல இருக்க ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் நாங்க பயந்து பயந்து வாழணும். நம்ப மாட்டீங்க, எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது, சின்னவ தான், கிரேட் 2 தான் படிக்கிறா. அவளை கூட்டி போறனே ஒவ்வொரு மாதிரி பாக்குறாங்க. அப்ப எப்படி நாங்க போறது? என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க, பிள்ளைய ஒரு மாதிரி பாக்குறாங்க.
பாய் அந்த பாட்டை போடுங்க.
அப்ப அரசாங்கமே எங்களுக்கு உதவில்லாட்டி என்ன செய்யறது? இந்த அமைதியான போராட்டம், நாங்க என்ன போராடுறோம்? இங்க இருக்கிறவங்க எல்லாமே பெற்றோர்கள், இங்க இருக்கிறவங்க எல்லாமே பெற்றோர்கள்.
பிரின்சிபலை கைது செய்து ஏற்றும் வரைக்கும் நாங்க இருந்து போக மாட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவ கொண்டு போகணும், அவ வச்சு அவனை கொண்டு வரணும்.
இல்ல, அதுதான் நடக்கிறது சொல்லுறேன். இவங்க வெளியே வரணும், வெளியே வந்து சொல்லணும். ஏன் உதவி செய்றீங்க? ஏன் ஒவ்வொரு ஆட்களுக்கு உதவி செய்றீங்க? எல்லாரும் வெளியே வாங்க. அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை, நம்ம குடும்ப மானம் போயிரும். சுத்தி உள்ளவங்களுக்கு பிரச்சனை, எப்படி கதை வைக்கிறது அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றீங்க? வெளியே வந்து பாருங்க, கேளுங்க. யாரு கேட்க மாட்டேன்னு சொல்றாங்களோ அவங்க தான் கதை சொல்றவங்க. நேரடியா போய் கேளுங்க, அம்மா உனக்கு என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படி கேட்டிருந்தா அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்காது தானே.
ළමයින්ට සාධාරණයි, ළමයින්ට සාධාරණයි, ළමයින්ට සාධාරණයි.
இது என்ன நடக்குது தம்பி? அங்க பாருங்க, நாங்க அமைதியா போராட்டம் பண்ணதான் இருக்கோம். அப்ப அரசாங்கத்துக்கு கண்ணே இல்லையா? நாங்க என்ன தப்பா பண்றோம்? எங்களுக்கும் பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. மேலும் உண்மையாவே இவ்வளவு நாள் நாங்க பேசுனதே கிடையாது. இது என்ன இது நடக்குதுன்னே தெரியல. இலங்கையில இந்தியா மாதிரி இலங்கை ஆக போகுதா? இந்தியாவுல பாருங்க எவ்வளவு பேர் சாகுறாங்கன்னு. பிள்ளைங்க எல்லாம், எங்களுக்கும் பிள்ளைங்க இருக்குது.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. கைது செய், கைது செய்.
4 மாசம் அவளோட 4 மாசம் படிச்ச பிள்ளைகளே இன்னைக்கு வந்து ரோட்ல இறங்கி வந்து அவக்காக இன்னைக்கு போராடுறாங்க. ஆனா ராமநாதன்ல இருந்து எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடைக்கல. ராமநாதன் பிள்ளைகளோ ராமநாதன் டீச்சர்ஸும் 11 வருஷம் அந்த ஸ்கூல்ல படிச்ச பிள்ளைக்கான எந்த ஒரு நீதியும் கிடைக்கல. இவங்க வந்து குட் ஷெப்பர்ட் கேர்ள்ஸ்.
சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் ஜோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். நாங்கள் கொழும்பு பம்பலப்பேட்டை ராமநாதன் பாடசாலைக்கு முன்னுக்கு தான் இருக்கிறோம். பாருங்க, மக்கள் வந்து திரண்டு நிற்கிறாங்க. எல்லாருமே ஒன்றுபட்டு போராடுறாங்க. இந்த தங்கச்சிக்கு நீதி கிடைக்கணும்ண்டு. உண்மையாகவே நீங்கள் தாமதமாகாமல் இதற்கான நீதியை சரியான முறையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு இதுக்கான நீதி கிடைக்க இல்லைண்டா யோசிச்சு பாருங்க. மக்கள் வந்து போராட தொடங்கிட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனையை வந்து இதை வளராமல் இருக்கணும், இது பெரிய பிரச்சனையாக ஆகக்கூடாதுண்டா நீதியை வழங்குங்க கட்டாயம். நாங்கள் மக்கள்கிட்டையும் கேட்போம். ஐயா வணக்கம்.
அப்போ இந்த குழந்தைக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் நாங்கள் நியாயமான முறையில் தான் இப்போ போராடி கொண்டிருக்கிறோம். இது ஒரு அகிம்சை போராட்டம் தான், ஒரு உணர்வுபூர்வமான போராட்டம். இந்த போராட்டத்தில் இந்த போராட்டத்தில் எங்களுக்கு ஒரு உணர்வு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டம் கைவிட மாட்டோம். அத்தோடு தோழர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த போராட்டத்தை குழப்புறதுக்கு சில சகுனிகள் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை குழப்புறதுக்கு எதிர்கட்சியால் அனுப்பப்பட்ட சில சகுனிகள் உள்ளே இருக்கிறார்கள். அவர்களின் இன்சொல்லுக்கு அடிமையாகாமல் எங்கள் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக மாத்திரம் நாங்கள் முன்னிப்போம். அது மாத்திரமே எங்கள் நோக்கம். இந்த அமைதியான போராட்டத்துக்கு எமது அரசு நல்ல தீர்வை தரும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பாடசாலை அதிபரை கட்டாயம் மாற்ற வேண்டும். இவர் அதிபர் உதவி செஞ்சிருக்காங்க அவனுக்கு.
இது ஒரு மாணவியின் ஆர்ப்பாட்டத்துக்கு நடக்கிறது, ஒரு தமிழ் புல். அது என்னென்னா இப்போ சில பேர் இங்கே குழப்புறது, இது நீதி கிடைக்காம நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம். இதுக்காக நான் பார்க்க போனால் இது ஒன்றுக்கு மேற்பட்டு இப்படி நடந்து கொண்டு இருக்கலாம். இந்த பிரச்சனை சில பேர் வெளியே சொல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் மட்டும்தான் கூறுறாங்க இப்படி பிரச்சனை.
ஆனால் பாடசாலை நிர்வாகம் இதை மறுக்கிறாங்களே.
அது இனி இப்போ தீர்வு ஒன்று கிடைக்க தானே எல்லாம் போராடி கொண்டிருக்கோம். இவ்வளோ மக்களும் ஏதாவது தீர்வு கிடைக்கும், அது வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம்.
நன்றி.
ஓகே.
அது அந்த சேரை கட்டாயமாக அரெஸ்ட் பண்ணணும், அதுதான். அப்போ மற்றது என்னன்னா பெற்றோர் வந்து முன் வரணும். பெற்றோர் வந்து முன் வர மாட்டேங்கிறாங்க, அதுதான் பிரச்சனை.
புகை அடிக்கிறது, நான் நினைக்கிறேன் வந்து தண்ணி அடிக்கிறது, அதெல்லாம் அந்த வாகனமெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. உண்மையாகவே வந்து இது மக்களை வந்து அச்சுறுத்துறதுக்கான செயற்பாடு இல்லை. மக்கள் கேட்கறது ஒரு எளிமையான விஷயம் உண்டு. என்னது? இதுக்கு நீதியை கொடுங்க ஐயா, இவ்வளோதான் விஷயம். இதுக்கு வந்து புகை அடிக்கிறதோ இல்லாட்டி வந்து தண்ணி அடிக்கிறதோ மக்களை வந்து அச்சுறுத்துறது இல்லை. இவ்வளோ மக்கள் வந்து இதில் கூடி இருக்காங்கண்டா யோசிச்சு பாருங்க, அதுதான் விஷயம். அதை செய்யுங்க ஐயா. முதலாவது
பொம்பளை பிள்ளை இருக்குது, நாளைக்கு ஏண்ட பிள்ளைக்கு இதே தான் நடக்கும். இப்போ நாங்கள் வந்து நீதிக்காக தானே இங்கே வந்திருக்கோம். அப்போ வந்து கவர்மெண்ட்டால் எங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். ஏன் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறது இல்லை? இப்போ நாங்கள் வந்து ஒரு ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்திருக்கோம், இதுக்காகத்தான், எங்களுக்கு ஒரு இதுக்கு செய்வார் அப்படின்னு தான். அப்போ அவரே வந்து இதுக்கு எந்த விதமான சொல்யூஷன் கொடுக்காட்டி அப்போ அது என்ன அதுக்கு? இப்போ நாங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கு அர்த்தம் இல்லையே. இப்போ இதுக்கு கட்டாயம் வந்து எங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும். இப்போ நீதி இவர் வந்து வெளியே வரணும். வெளியே வந்தால் தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் எடுக்கலாம்.
இப்ப பாடசாலை நடக்குதா இல்லையே?
பாடசாலை நடக்குது, பாடசாலை நடக்குது.
பாடசாலை நடந்து கொண்டிருக்காங்க.
நான் பிள்ளைகளுக்கு இப்போ 1:30க்கு விடும். அப்போ வந்து நாங்கள் வந்து பிள்ளைகளை வந்து எதுவும் செய்யக்கூடாது. இப்போ பிள்ளைங்க போன பிற்பாடு அதிபரை கூப்பிட்டு இதுக்கான சொல்யூஷன் கொடுக்கணும். அப்போ அதிபர் இது ஃபுல் சப்போர்ட் தானே. அதிபர் சப்போர்ட் பண்ண தானே அந்த ஆசிரியர் இந்த வேலை செஞ்சுருக்காரு. இல்லாட்டி ஆசிரியர் செய்ய மாட்டார். இப்போ அதிபர் மேலே தான் ஃபுல் இதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். நானும் அதிபர் தான், அதிபர் தான் இதுக்கு முக்கியத்துவம்.
நன்றி. பாடசாலை பார்த்தீங்கன்னா தற்போது நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த பாடசாலை உள்ளுக்கு வந்து மாணவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து மக்களும் கவனமாக இருக்கணும். என்னண்டா இதை வந்து குழப்புறதுக்காக சில நேரத்துக்கு வந்து இதை அரசியலாக்குறதுக்காக சில நேரத்துக்கு ஏதாவது சதித்திட்டங்கள் தேவையில்லாத சம்பவங்கள் கூட நடக்கலாம். அதனால மக்கள் வந்து மிக மிக அவதானமாக இருக்கணும். ஏனென்றா இன்றைக்கு எங்கட நாட்டில் வந்து ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா போதும் அதை அரசியலாக்குற கூட இருக்கிறாங்க. அதனால இதுக்கு நீதி கிடைக்கணும். ஆனால் இது உள்ளுக்கு வந்து குழப்பத்தை போடுறதுக்காக கூட வந்து பார்த்தீங்கன்னா சில தேவையில்லாத நபர்கள் கூட இருப்பாங்க. அதனால மக்கள் மிக மிக கவனமாக இருக்கணும்.
இது என்ன நடக்குது தம்பி? அங்க பாருங்க, நாங்க அமைதியா போராட்டம் பண்ணதான் இருக்கோம். அப்ப அரசாங்கத்துக்கு கண்ணே இல்லையா? நாங்க என்ன தப்பா பண்றோம்? எங்களுக்கும் பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. மேலும் இவ்வளவு நாள் நாங்க பேசுனதே கிடையாது. இது என்ன இது நடக்குதுன்னே தெரியல. இலங்கையில இந்தியா மாதிரி இலங்கை ஆக போகுதா? இந்தியாவுல பாருங்க எவ்வளவு பேர் சாகுறாங்கன்னு. பிள்ளைங்க எல்லாம், எங்களுக்கும் பிள்ளைங்க இருக்குது. உண்மையாவே பயமா இருக்குது. நாங்க நடந்து போகும்போது பயமா இருக்குது. தெரியும், எல்லாருக்குமே தெரியும் ஒவ்வொன்றும் நடக்குதுன்னு. ஆனா வாயை மூடிக்கிட்டு தானே இருக்கிறோம்.
மூடிட்டு தான் இருக்கிறாங்க, உண்மைதான்.
பஸ்ல இருக்கும்போது பேசாம தான் இருக்கிறோம், ரோட்ல நடக்கும்போது பேசாம தான் இருக்கிறோம். என்ன நடந்தாலும் பேசாம, வீட்டுக்குள்ளேயே நடக்குது, அமைதியா தான் இருக்கும். பிள்ளைகிட்ட சொல்ல, ஏய் நீ அமைதியா இரு, நீ கவனமா இருன்னு. எவனாச்சும் திருப்பி கேட்டிருக்கமா? கேட்டா நாங்க கெட்டவங்களா?
உண்மைதான், நீங்க சொல்றதெல்லாம் 100க்கு 100 உண்மை.
கெட்டவங்களா? சரி தம்பி, இப்ப வந்திருக்கிறது அமைதி போராட்டத்துக்கு தான். எதுக்காக இப்ப இங்க வந்தாங்க? எதுக்கு என்ன நடந்துச்சு?
யார் வந்தது என்னம்மா?
அது என்னது அது வந்திருக்குது? அது என்னத்துக்கு அந்த பவுசர் வந்திருக்காங்க? எங்களை விரட்டவா? இப்ப விரட்டுறதுக்கு என்ன செய்ய போறாங்க? அரசாங்கமும் அப்படியா இருக்கு.
மக்கள் சொல்றது என்னடா பாருங்க, இதுல வந்து அந்த பெரிய பவுசர் வந்து இது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயம் உண்டு. அது இருந்தா கூட வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத தூரத்துல நிறுத்தி இருக்கலாம்.
அப்ப நாங்க அமைதியா போராட கூடாதா?
இந்த இவ்வளவு மக்களுக்கு பக்கத்துல கொண்டு வரது மக்களை வந்து கொஞ்சம் ஒரு அச்சுறுத்துற மாதிரி தான். அதாவது நீங்க கலைஞ்சு போங்க, நீங்க இதுக்கு மேல வந்து நின்றா நீங்க வந்து நாங்க வந்து புகை அடிப்போம், தண்ணி பவுசர் அடிப்போம்.
என்னன்னா அவங்களும் இப்படிதான் பண்ணுவோம். இல்ல இல்ல, அது என்னன்னா அவங்களுக்கும் அப்ப இதுல சம்பந்தம் இருக்கான்னு தானே நாங்களும் யோசிப்போம். அப்ப எங்களுக்கு அரசாங்கம் உதவியே பண்ணாதா? மக்களுக்காக அரசாங்கம்னு சொல்றது பொய்யா? இது என்ன நடக்குது நாட்டுல? எங்களுக்குன்னா சரியான மாதிரி பயமா இருக்கு. சீரியஸ்லி ரொம்ப பயமா இருக்கு. இந்த நாட்டுல இருக்க ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. ஒவ்வொரு நாளும் நாங்க பயந்து பயந்து வாழணும். நம்ப மாட்டீங்க, எனக்கு ஒரு பிள்ளை இருக்குது, சின்னவ தான், கிரேட் 2 தான் படிக்கிறா. அவளை கூட்டி போற நேரம் ஒவ்வொரு மாதிரி பாக்குறாங்க. அப்ப எப்படி நாங்க போறது? என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க, பிள்ளைய ஒரு மாதிரி பாக்குறாங்க. பொம்பளாக்கள் எதுவும் பேசக்கூடாது, சொல்லக்கூடாது. என்ன நடக்குது? ஏன் இப்படி நடக்குது? ஏதாவது ஒரு காரணம் கடைசியில அந்த பிள்ளைய பலியாக்கிட்டாங்க தானே. இப்ப எங்க வீட்டுல இருந்தா நடந்திருந்தா இவங்க இப்படி பண்ணுவாங்களா?
இதே அரசியல்வாதி வீட்டை நடந்திருந்தா நிலைமையே வேறு.
எத்தனை பேர் இருக்காங்க? கண்டிப்பா கண்டிப்பா நிலைமையே வேற. எங்களுக்கும் அது விளங்குது. ஆனா ரொம்ப எனக்குன்னா மேல் நடுங்குற மாதிரி இருக்கு. இவ்வளவு நாள் சத்தியமா இது என்னோட முதல் போராட்டம். நான் என்னால முடியல, நான் வீட்டுல என்னால இருக்க முடியல, என்னால போன் ஒன்று யூஸ் பண்ண முடியல. என்ன நடக்குது? எனக்கு பயமா இருக்கு, நடுங்குது. என்னோட பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு என் பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆயிருமோ, எனக்கு எதுவும் ஆயிருமோன்னு ரொம்ப பயமா இருக்குது. அந்த பயத்துக்காக தான் நாங்க இங்க வந்தோம். அப்ப அரசாங்கமே எங்களுக்கு உதவலாட்டி என்ன செய்யறது? இந்த அமைதியான போராட்டம், நாங்க என்ன போராடுறோம்? இங்க இருக்கிறவங்க எல்லாமே பெற்றோர்கள், இங்க இருக்கிறவங்க எல்லாமே பெற்றோர்கள்.
பிரின்சிபலை கைது செய்து ஏற்றும் வரைக்கும் நாங்க இருந்து போக மாட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவ கொண்டு போகணும், அவ வச்சு அவனை கொண்டு வரணும்.
இல்ல அதுதான் நடக்கிறது சொல்லுறேன். இவங்க வெளியே வரணும், வெளியே வந்து சொல்லணும். ஏன் உதவி செய்றீங்க? ஏன் ஒவ்வொரு ஆட்களுக்கு உதவி செய்றீங்க? எல்லாரும் வெளியே வாங்க, வெளியே வாங்க, தயவு செய்து வெளியே வாங்க.
தெரியும், எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
வெளியே வந்து இதுக்கு ஏதாவது ஒரு உதவிங்க. இல்லைன்னா இதுக்கு ஒரு சட்டம் சரி போடுங்க, ஏதாவது ஒரு சட்டம் சரி கொண்டு வாங்க. இப்படி ஒண்ணு செய்யக்கூடாதுன்னு. இந்த 2 கிழமைக்கு முன்னாடி கொட்டை நாள் ஒரு புள்ள கிளாஸ் போயிட்டு வந்துச்சு. அங்க ஒருத்தன் வந்து கேட்டிருக்கான், அந்த பிள்ளைகிட்ட கேட்டிருக்கான், எங்க ரிலேஷன் ஒருத்தங்க தான், அவங்ககிட்ட கேட்டிருக்கான் அந்த பிள்ளைகிட்ட, நீங்க எங்க போறீங்க, என்ன செய்றீங்க அப்படின்னு கிட்ட போயிட்டு அவனை தொட போயிருக்காங்க. அங்க உள்ளவங்க எல்லாம் சொல்ல, அந்த புள்ள கிரேட் 11 படிக்கிற புள்ள சொல்லுது, அங்க உள்ளவங்க எல்லாம் பார்த்துட்டு தான்க்கா போனாங்க, யாருமே ஒன்னும் வந்து கேட்கல. ஏன் அப்படி இருக்கிறோம்? ஏன் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்தாதான் நம்ம கேட்போமா? ஏன் நம்ம பயப்படணும்? எவனா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் நம்ம பயப்படணும்? அதான் ஒவ்வொரு வீட்லயும் சொல்லி கொடுத்தாலே முடிஞ்சு. ஏன்னா அங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்ப காப்பாத்திருக்காங்க அந்த பிள்ளைய. ரோட்ல போறவங்க பேசாம போயிருக்காங்க. தேவையில்ல தானே அவங்களுக்கு. அப்ப எனக்கு நடந்தா மட்டும்தான் பிரச்சனையா? என் பிள்ளைக்கு நடந்தாதான் பிரச்சனையா? ஏன் நம்ம மத்தவங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு இலங்கையில இருக்கிற எல்லாரும், இலங்கையில இருக்கிற உலகத்துல இருக்கிற எல்லாருமே வரணும், இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும். இதை நாங்க இன்னைக்கு விட்டுட்டோம்னு வைங்களேன், இலங்கையில தொடர்ந்து இது நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்ப எங்க நம்மளோட கையில தான் இருக்கு, நம்மளோட கையில தான் இருக்குது. இதை இல்லாம ஒழிக்கணும். ஒரு நாள்ல முடியாது, ஒரு நாள்ல முடியாது. நம்ம கொழும்புல இருக்கோம், எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா சுத்தி எவ்வளவோ நடக்குது, ஒண்ணுமே எங்களுக்கு தெரியாது. அதை யாருமே காட்ட மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை, நம்ம குடும்ப மானம் போயிரும்னு, சுத்தி உள்ளவங்களுக்கு பிரச்சனை, எப்படி கதை வைக்கிறது அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றீங்க? வெளியே வந்து பாருங்க, கேளுங்க. யாரு கேட்க மாட்டேன்னு சொல்றாங்களோ அவங்க தான் கதை சொல்றவங்க. நேரடியா போய் கேளுங்க, அம்மா உனக்கு என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன பிரச்சனை அப்படி கேட்டிருந்தா அந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்காது தானே. ஏன் நம்ம விட்டோம்? விட்டுட்டு இப்படி பண்றதுல நியாயம் இல்லையே. சரி, இனியும் நடக்க கூடாதுன்னு தானே நாங்க இதை போராடுறோம். அந்த போராட்டத்துக்கு தயவு செய்து அரசாங்கம் எங்களுக்கு துணை புரியணும். தயவு செய்து பாதிக்கப்பட்ட பிள்ளைக்கு கண்டிப்பா வந்து நியாயம் கிடைக்கவே வேணும். அந்த பாதிக்கப்பட்ட பிள்ளையை யார் இப்படி ஆக்கினதோ அவங்களுக்கு கண்டிப்பா வந்து தண்டனை வந்து கிடைச்சே ஆகணும். அதிபர் அவர்கள் இருக்கிறாங்க, அதிபர் அவர்கள் கண்டிப்பா இதுக்கு வந்து ஒரு கண்டிப்பா ஒரு தீர்வு சொல்லியே ஆகணும். அந்த சங்கரன் வெளியே வரணும். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு தானே அந்த சார் தான் காரணம்னு. எங்க போனாரு? இலங்கை ஒரு சின்ன நாடு தானே, சுத்தி எல்லாரும் தானே இருக்கிறீங்க. குடும்பத்துக்கு தெரியாதா இவர் தப்பு பண்ணிருக்காருன்னு? குடும்பத்துக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே. ஏன் அவரை கூட்டிட்டு வாங்க? கூட்டிட்டு வந்தா எந்த பிரச்சனையும் இல்ல. தயவு செய்து கூட்டிட்டு வாங்க.
இதுக்கு சந்தேகமான நபர் வந்து இப்போ மக்கள் என்ன சொல்றாங்கன்னா வெளிநாடு போயிட்டே இருந்து இப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு உட்பட்ட ஒரு நபரை வந்து நீங்க எப்படி அனுமதிக்கிறீங்க வெளிநாடு போறதுக்கு? இது ஒரு சரியான செயலா? கட்டாயம் வந்து இதுக்கு வந்து அரசாங்கம் முதலாவது இதில் இறங்கி வேலை செய்யணும் ஐயா. வேலை செய்யலண்டா வந்து இது ஒரு பாரிய பிரச்சனை. மக்கள்ற பக்கம் முதலாவது நெல்லுங்க, மக்களுக்காக கதைங்க, மக்களுக்காக வந்து மக்கள் போராடுறாங்கன்னா அதுக்கு ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு போலீஸ் அதிபர் வரணும், ஒரு அரசியல் இதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வரணும், அரசாங்கம் வரணும். எதற்கு வந்து முதலாவது வந்து ஒரு கதைச்சி என்ன பிரச்சனைன்னு கேட்டு இதுக்கு வந்து ஒரு தீர்வை தர்றோம்னு ஒரு உறுதியை கொடுத்தாதான் மக்கள் வந்து சாந்தப்படுவாங்க. தயவு செய்து முதலாவது வந்து பக்க சார்பு இல்லாம அரசியல் லாபம் யாரும் தேடாம நீதியாக நடந்து கொள்ளுங்க ஐயா. அக்கா நன்றி.
உண்மையா ஒரே ஒரு விஷயம், எல்லார் வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. பொம்பளை பிள்ளைங்க மட்டும் இல்ல, ஆண் பிள்ளைங்களுக்கும் சரி பெண் பிள்ளைங்களுக்கும் சரி இப்ப ரொம்பவே ரொம்ப கேவலமா நடந்துகிட்டு இருக்கு. பாலியல் தொல்லைகள் அதிக அளவுல காணப்படுது இலங்கையில இல்ல இந்தியாவிலையும் தான். நம்மளோட நாடுனால நான் சொல்லுறேன், தயவு செய்து இலங்கையை இந்தியா மாதிரி மட்டும் மாத்திராதீங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்கிறேன், போராடுங்க, எது நடந்தாலும் வாங்க, நம்மளுக்குன்னு ஒரு இதை காட்டுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நன்றி.